Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாஸ்தா வச்சுட்டு சட்டுன்னு நமக்கு ஒரு சுவையான ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தா குட்டிஸுங்க உங்களை அடுத்தடுத்து இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பாஸ்தா வச்சுட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பாஸ்தா சேர்த்துக்கலாம். பாஸ்தா சேர்த்துட்டு பாஸ்தா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பாஸ்தாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நமக்கு வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பாஸ்தாவை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இப்போ இதில் 2 முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு முட்டை வெந்தது போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம பாஸ்தா வெந்ததுமே டக்கு டக்குன்னு நம்ம உடனே நம்ம இந்த ரெசிபி செஞ்சிடணுங்க. நல்லா செஞ்சு சூடோடு நல்லா குட்டீஸ்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நேரம் நம்ம வெளியில் கடைக்கு போக முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் பாஸ்தா இருந்தால் டக்குன்னு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு கூட இப்போ நான் முட்டைகோசும் கேரட்டு பீன்ஸு வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நான் ஒரு மிளகாவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம் காய்க்கு தேவையான அளவுக்கு. இந்த மாதிரி ஸ்கூலில் வாரத்தில் ஒரு 2 நாள் பிள்ளைய வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் சில்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் உள்ளதை வச்சு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காய் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பாஸ்தாவையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தக்காளி சாஸ் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இதில் நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். குட்டீஸ்களுக்குனா கம்மியாகவே சேர்த்துக்குங்க எல்லாமே. ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பின்ன காய்க்கும் சேர்த்துருக்கோம். அப்போ செக் பண்ணிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரே இதை உப்பு சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதிலே நம்ம இப்போ முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்படிலாம் செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் உங்களை கடைக்கு வான்னு சொல்லி தொந்தரவு பண்ண மாட்டாங்க குட்டீஸுக. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சண்டே, சனி ஞாயிறு இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு கொடுங்க. வாய்க்கு ருசியாக குட்டீஸுகளுக்கு ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்த வாரமும் இதே மாதிரி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. வீட்டிலே அருமையாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.